Please subscribe my channel and support both in Tamil and English. I am ready to teach you English grammar, especially for school students who is preparing for public exam. Already I have posted some grammar videos to watch. Subscribe my channel.
Let's start our session today. Today we are going to see type three simple, complex and compound transformation. Type three வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, an action and its opposite reaction. அதாவது ஒரு செயல் அதோட எதிர்மறை விளைவு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா, அருண் வந்து ரொம்ப புவர், ஆனாலும் அவன் ஜெனரஸாக இருக்கான், அதாவது தாராளமாக இருக்கான் அப்படின்றது அது கான்ட்ரவர்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப் வந்து டைப் த்ரீயில் வருது. இதில் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர், என்னென்ன பாயிண்ட்ஸ் ரிமெம்பர் பண்ணணும் அப்படின்னா, Complex அண்ட் காம்பவுண்டாக மாற்றும் போது இருக்கிற அட்ஜெக்டிவ்ஸ் அட்ஜெக்டிவ்ஸை வந்து நம்ம நவுனாக மாற்றணும். ஹானஸ்ட் வந்து இருந்ததுன்னா ஹானஸ்டி. Simple சென்டென்ஸாக மாற்றும் போது Complex அண்ட் காம்பவுண்டில் இருக்கிற அட்ஜெக்டிவை சிம்பிளாக மாற்றும் போது நவுன் நவுனாக மாற்றுறோம். ஹானஸ்ட்னா ஹானஸ்டி, புவர்னா பவர் பவர்ட்டி, ரிச்னா ரிச்சஸ், சின்சியர்னா சின்சியாரிட்டி, டயர்ட் டயர்ட்னஸ், இல் இல்னஸ். அதாவது அப்ஸ்ட்ராக்ட் நவுனாக மாற்றுறோம். Work hard, hard work. These are all some examples. இப்போ Complex அண்ட் காம்பவுண்டில் இருக்கும்போது அட்ஜெக்டிவாக இருக்கிறத நம்ம வந்து சிம்பிளாக மாற்றும் போது நவுனாக மாற்றுறோம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் ரூல்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அதாவது Simple சென்டென்ஸ் பண்ணும்போது in spite of or despite போட்டு எழுதலாம். காம்ப்ளெக்ஸில் எழுதும் போது though or although, even though. காம்பவுண்ட்னா but, yet, still. இப்போ வந்து நான் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பார்த்தா நமக்கு ரெண்டு Simple சென்டென்ஸ் இருக்குது. Arun is poor, Arun is generous. இதை வந்து நம்ம சிம்பிளாக மாற்ற போகிறோம். ஆஸ் பர் ரூல்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃப்ரேஸாக மாற்றுவோம் ஒரு பார்ட்டை. அந்த மாதிரி in spite of his poverty, So we made it as a phrase part. His poverty, Arun is generous. அந்த நெக்ஸ்ட் பார்ட்டை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு பார்ட்டை ஃப்ரேஸாகவும் ஒரு பார்ட்டை மெயின் கிளாஸாகவும் வச்சுக்கிறோம். இது வந்து மெயின் கிளாஸ் அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ நம்ம இப்போ வந்து Simple சென்டென்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப Simple. நம்மளோட டைப்க்கு ஏற்ற மாதிரி எந்த கன்ஜங்ஷன் என்ன மாதிரி ஃப்ரேஸ் மாற்றணும்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து Complex சென்டென்ஸ் பண்ண போகிறோம். என்ன ரூல்ஸு காம்ப்ளெக்ஸ்னால் தோ, ஆல்தோ, ஈவன் தோ. இப்போ தோ போட்டு எழுதலாம். Though Arun is poor. Now we made it a subordinating clause. Arun is generous. Next part, next வந்து Compound sentence. Next வந்து Compound sentence. நமக்கு ரொம்ப Simple. இதை அப்படியே எழுதிட்டு நடுவில் ஒரு coordinating conjunction. Arun is poor but he is generous. Second time எழுதும் போது சப்ஜெக்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ப்ரொனவுனாக மாற்றிக்கலாம். அருண்ன்றதை ஹீயாக மாற்றிக்கலாம். Now we make it as compound sentence. Next, she sang well. She sang well. இப்போ நம்ம ரூல்ஸ் படி இதை இன்ஸ்பைட் ஆஃப் போட்டுக்கலாம். ஷீ என்ன ஆகிடும்னா ப்ரொனவுன் ஆகிடும், possessive pronoun. In spite of her sang என்ன ஆகிடும்னா பார்ட்டிசிபிள் ஆகிடும். In spite of her singing well, அதாவது ஜெரண்டாக யூஸ் பண்ணுறோம் சிங்கிங் இங்கே நவுன் ஆகிடுது. She didn't win the prize. அதாவது நான் நல்லா பாடியிருந்தாலும் அவங்க அவங்க ப்ரைஸ் வின் பண்ணலை. அதாவது கான்ட்ரவர்சி நல்லா பண்ணியிருந்தாலும் ப்ரைஸ் வின் பண்ணலை. In spite of her singing well, she didn't win the prize. Next complex. Though she sang well, she didn't win the prize.
So this is subordinating clause. This part is main clause. So next part compound மாத்திரம். She sang well. As usual, she sang well, but she didn't win the prize. But she didn't win the prize. இதில் மற்ற கிராமர் மாதிரி டென்ஸ் சேஞ்சஸ்லாம் எதுவுமே கிடையாது. Simple. Next, there is no building. The classes are going on. There is no building, the classes are going on. இதை வந்து எப்படி மாற்றலாம்? As usual தான். In spite of in spite of having no building, so we made it as phrase, the classes are going on. ஏன் வந்து இதை இப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னா, ஆக்சுவலாக நம்மளால் இங்கே வேர்ப் போட முடியாது. இந்த இடத்துல வந்து நம்ம நவுன் ஃபார்மாக ஜெரண்ட் ஃபார்மாக யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து Complex சென்டென்ஸாக, though there is no building, just we are adding though. Though there is no building, the classes are going on. Though there is no building, the classes are going on. Complex sentence. Next, there is no building, but the classes are going on. Compound sentence. I hope you all understand. In the next video, we will see the fourth type. Thank you.